புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 24 தொடக்கம் 33. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: சீடர் குருவை விட பெரியவர் அல்ல, பணியாளரும் தம் தலைவரை விட பெரியவர் அல்ல. சீடர் தம் குருவைப் போலாகட்டும், பணியாளர் தம் தலைவரைப் போலாகட்டும், அதுவே போதும். வீட்டுத் தலைவரையே பெயல்செபூல் என அழைப்பவர்கள் வீட்டாரை பற்றி இன்னும் தரக்குறைவாக பேச மாட்டார்களா? எனவே அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஏனெனில் வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றுமில்லை, அறிய முடியாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றுமில்லை. நான் உங்களுக்கு இருளில் சொல்வதை நீங்கள் ஒளியில் கூறுங்கள். காதோடு காதாய் கேட்பதை வீட்டின் மேல் தளத்தில் இருந்து அறிவியுங்கள். ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள். காசுக்கு 2 சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றுள் ஒன்று கூட உங்கள் தந்தையின் விருப்பமின்றி தரையில் விழாது. உங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றது. சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். எனவே அஞ்சாதிருங்கள். மக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொள்பவரை விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையின் முன்னிலையில் நானும் ஏற்றுக்கொள்வேன். மக்கள் முன்னிலையில் என்னை மறுதலிப்பவர் எவரையும் விண்ணுலகில் இருக்கிற என் தந்தையின் முன்னிலையில் நானும் மறுதலிப்பேன். சிந்தனை: உங்களுக்கு இருளில் சொல்வதை நீங்கள் ஒளியில் கூறுங்கள். காதோடு காதாய் கேட்பதை வீட்டின் மேல் தளத்தில் இருந்து அறிவியுங்கள். இந்த வார்த்தைகளின் அர்த்தம் என்ன? இருளில் சொல்லப்படுவது என்ன? காதோடு காதாய் பேசப்படுவது என்ன? அவற்றை ஏன் ஒளியிலும் வீட்டின் மேல் தளத்திலும் இருந்து அறிவிக்கப்பட வேண்டும்? முதன் முதலாக இயேசுவை பற்றி அறிய வேண்டுமென்ற ஆசையினால் வருகின்றவர்களோடு இயேசு மறைமுகமான மொழிகளிலே உவமைகள், உருவகங்கள் வாயிலாகவே பேசுகின்றார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
இந்த வகையான கற்பித்தல் முறை இயேசுவின் தொடர் கற்பித்தலில் முதல் படிநிலையாகும். அவர் கையாளும் உவமைகள், உருவகங்கள் மேலும் மேலும் கேட்போரை அவரிடம் ஈர்ப்பவையாகவே அமைந்திருக்கின்றன. அப்போது அவர்கள் இன்னும் ஆழமான செய்தியை கேட்பதற்கு கூடுதலான கவனம் எடுப்பார்கள். நான் உங்களிடம் உருவகமாகவே பேசி வந்துள்ளேன். ஆனால் காலம் வருகிறது, அப்போது உருவகங்கள் வாயிலாக பேசாமல் தந்தையை பற்றி வெளிப்படையாய் எடுத்துரைப்பேன். யோவான் 16:25. நம்பிக்கையில் நாம் வளரும்போது நாங்கள் மேலும் மேலும் ஆண்டவரோடு நன்கு பழக்கப்பட்டவர்களாக ஆவோம். அப்போது அவர் மறைமுகமாக அல்லாமல் எமது உள்ளத்தின் ஆழத்திலே தமது பேருண்மைகளை காதோடு காதாய் எமக்கு அறிவிப்பார். அங்கே வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட நிலையிலே தம்மையே எமக்கு அவர் வெளிப்படுத்துவார். மேலே சொல்லப்பட்ட இறைவார்த்தையை நோக்கும் போது கடவுள் எமக்கு தெளிவாக பலவற்றை சொல்ல விரும்புவதாக தெரிகிறது. ஆனால் அவற்றை இருளிலே, அதாவது எமது உள்ளத்தின் ஆழத்திலே காதோடு காதாய் சொல்லவே விரும்புகின்றார். ஆனால் அவற்றை நாம் கேட்பதற்கு முழு கவனம் எடுக்க வேண்டும். இந்த தொடர்பாடல் வார்த்தைகளை கடந்தது. இதனை ஆண்டவர் அருளும் உள்ளார்ந்த உறவின் மூலமே கேட்க முடியும். இந்த உறவின் மூலமே கடவுள் எங்களை தொடர்ச்சியாக தம்மிடம் ஈர்த்து கொள்வார். மேலும் மேலே சொல்லப்பட்ட இறைவார்த்தை மூலமாக நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற அந்த தூய்மையான நம்பிக்கையை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டுமென்றும் விரும்புவதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இதுவே ஒளியிலும் வீட்டின் மேல் தளத்திலும் இருந்து அறிவிக்கப்படுவதாகும். இதனை நாம் இறையருளால் மாற்றம் பெற்ற எமது வாழ்வின் மூலமாகவே அறிவிக்கலாம். ஆண்டவர் இன்று எங்களோடு எவ்வாறு பேசுகின்றார் என்று சிந்திப்போம். உவமைகள் உருவகங்கள் வாயிலாகவா, அல்லது உள்ளத்தின் ஆழத்தில் காதோடு காதாய் பேசுகின்றாரா? செபம். ஆண்டவரே, வார்த்தைகளை கடந்த ஆழ்மன உறவுக்கு எங்களை அழைத்துச் செல்லும். ஆமென்.